கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சூரக்குடிப்பட்டியில் கால் எடுத்து வச்சேன். அதாவது நான் 27 வயசு வரைக்கும் தான் அம்மா வீட்டில் வந்தேன். ஆனால் 40 வருஷம் ஏலம் திருச்சபையில் வந்தேன். வந்தாலும் நஷ்டம் கஷ்டம் எவ்வளோ பாடுகள். அதாவது எங்களோட குடும்பத்தினருடைய சூழ்நிலை எப்படின்னா, நாங்கள் எந்த வகையிலும் எழுப்பி ஊழியமே செய்ய முடியாத நிலைமை. இது வந்து எல்லாருடைய கவனத்தையும் என் குடும்பத்து மேலே இருக்குது. அதாவது இவ்வளோ சிரமப்படுறாங்களே அப்படிங்கிறத இது எல்லாருமே ஜெபம் பண்ணாங்க. ஆனாலும் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த சூழ்நிலையை ஓரளவுக்கு ஆண்டவர் மாற்றினதுனால தான் இப்போ கொஞ்சம் நாச்சும் நான் ஊழியத்துக்குள்ளே வர்றதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சுருக்கார். அது மட்டும் இல்லை, நான் அங்கேருந்து வந்துட்டேன். வந்தோடனே எங்களோட திருச்சபையில் உள்ள எல்லாம் சொன்னாங்க, காட்டுக்குள்ளே இருக்கீங்களே சிஸ்டர், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னார். கடைசியாக எங்கள் பாஸ்டர் சொல்லிட்டு போகிறாரு, ஒன்றும் இல்லை, யெகோவா ஈராவா உங்களோட வயசான காலத்தில் இருப்பார் அப்படின்ட்டு போயிட்டார். நம்ம பாஸ்டர் என்ன செஞ்சாங்க, தொடர்ந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஏன்னு கேட்டால் பாரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா திருச்சபையோட பாரம் வந்து ஆத்மா அதிகமாக ஆக ஆக பாரம். அப்படி எங்களுக்காக ரொம்ப பாஸ்டர் ஜெபம் பண்ணாங்க, குடும்பத்தார் ஜெபம் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று என்னன்னு கேட்டால், நான் வந்து யாருக்கிட்டேயும் கையேந்தி காசு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆண்டவர் வைக்கல. எனக்கு வந்து நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க, மாத சம்பளம் 1ஆம் தேதி ஆனால் உங்களுக்கெல்லாம் வரும், 5ஆம் தேதி ஆனால் வரும், பென்ஷன் வரும், எல்லாம் வரும். ஆனால் எனக்கு ஒத்தாசை வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து இது வரைக்கும் வந்திருக்கு. என்னை தேடி 2 வருஷம் ட்ரெஸ்ஸு எனக்கு வேறுது. அது மாத்திரமில்லை, நான் இன்றைக்கி கிளம்புறப்ப நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி வந்து ஆண்டவரே நான் உம்மை தேடுறதுக்கு நான் போய்கிட்டே இருக்கேன், இன்றைக்கி ஒரு வருஷமாக என்னை பாதுகாத்தீங்க, எனக்கு காணிக்க போடுறதுக்கு காசு வேணும் அப்படின்னா. ஆனால் ரொம்ப வறட்சின்னு அதுக்கு நினச்சிக்காதீங்க, எல்லா தேவையெல்லாம் ஒரு நேரம் கூட ஆண்டவர் பட்டினி விட மாட்டார், நல்ல அரிசி தான் வாங்கி சாப்பிட்றேன், அதனால் அதெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு குறவில்லை. இருந்தாலும் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வந்து அடிக்கடி வரும். அப்போ வந்து நான் ரூபாவை கொஞ்சம் அந்த நாயெல்லாம் கடிச்சிரும், என்னைய கொஞ்சம் அங்கே தள்ளி விடுங்க அம்மாச்சின்னுச்சு, கொஞ்சம் பின்னாடியே வரும் அப்படின்னு நான் கடந்து போய்கிட்டு இருக்கும்போதே நான் சொன்னேன், என்ன ஆண்டவரே, நான் வருஷ கடைசிக்கு நான் போகிறேன், எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கீங்க, ஆனால் உமக்குன்னு ஏதாச்சும் நான் செய்யணுமே அப்படின்னு சொன்னப்போ ஒரு வார்த்தை மட்டும், நான் எங்கே போனாலும் அந்த வார்த்தை எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும், நீ விசுவாசித்தால் தேவனுடைய வார்த்தை மகிமையை காண்பாய் அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்படி எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, இந்த காட்டுக்குள்ளே யாரை வச்சு என்ன செய்ய போகிறோன்னு தெரியாது அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரன் கிளம்பி அந்த 31ஆம் தேதி வேலை இன்றைக்கி செய்யணும், அதனால் போயிட்டு. அப்போ என்ன செஞ்சாங்க, 2 பேரும் பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்க. எங்கள் அங்கேருந்து காட்டூர்லேருந்து பத்திரிக்கை கொண்டு வரும். உங்களுக்கு காட்டூர் பத்திரிக்கை கொடுக்குறவங்க பத்திரிக்கை மட்டும்தான் கொடுப்பவங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்து நான் என்ன சொல்கிறேன், நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சி எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் நம்ம மேலே அன்பு வச்சுருந்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும். எப்படின்னா அவங்க கையை பிடிச்சி 900 ரூபா கையில் குடிச்சிட்டு நீங்கள் எங்கள் பொண்ணையும் பிள்ளையும் ஆசீர்வதிக்க மட்டும் வந்தால் போதும், இதை ஈக்குவல் பண்ணி செய்யணும்னு நினைக்காதுங்க. நான் சொன்னேன், ஏழைக்கு இறங்குற கர்த்தருக்கு கண்ணும் கொடுத்தா அவன் கொடுத்ததை வட்டி முதலமாக சேர்த்து நான் அவங்களுக்கு மொய் செய்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு தருவார். அந்த விசுவாசம் தான் இது வரைக்கும் பாக்கி வைக்காத அளவுக்கு ஆண்டவர் வழி நடத்தின. இந்த வருஷத்திலும் ஆண்டவர் எனக்கு ஒரே ஆசை, நிறைய பேத்துக்கு செய்யணும்னு ஆசை. அந்த அளவுக்கு நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அதே போல் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய போராட்டம் எல்லாம் நடந்த போதும் அவ்வப்போது வந்த அந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி அமைதலான இந்த வருஷ கடைசியில் சமாதானமுள்ள ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றியிருக்கா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும்.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஆமென்.